வணக்கம் மக்களே, welcome back to Thillaiyin Marmangal. நமக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே ரொம்ப ஜாலியான இடம்னா அது காலேஜ் ஹாஸ்டல் தான். ஃப்ரெண்ட்ஸ், அரட்டை, நைட் ஸ்டடி, ஃபன், இப்படி தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதே ஹாஸ்டல்ல நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு இருட்டான பக்கம் இருக்கு. சில ஹாஸ்டல் ரூம் கதவுகள் எப்பவுமே பூட்டியே இருக்கும். அதை திறக்க வார்டன் பயப்படுவாங்க. அப்படி ஒரு ரூம் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது சென்னையில இருக்க ஒரு பழைய இன்ஜினியரிங் காலேஜ் ஹாஸ்டல்ல நடந்த உண்மை சம்பவம். மச்சான், இன்ட்ரோவே இப்படி பயங்கரமா கொடுக்குற. நான் வேற ஹாஸ்டல்ல தாண்டா தங்கி படிக்கிறேன். எனக்கு இப்பவே கண்ணை கட்டுதுடா. இந்த கதை கண்டிப்பா தேவையா? பயம் இருக்கும் தில்லை, ஆனா உண்மை அதை விட கொடூரமானது. இந்த கதையோட ஹீரோ கார்த்திக், ஒரு ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட். ரொம்ப தைரியமான பையன். ஹாஸ்டல்ல ஜாயின் பண்ண புதுசுல சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த ஹாஸ்டல்ல எந்த ரூம் பெஸ்ட்னு கேட்டிருக்கான். எல்லாரும் எதை வேணாலும் எடு, ஆனா room number three nought two பக்கம் மட்டும் போகாதன்னு சொல்லியிருக்காங்க. ஏண்டா அந்த ரூம்ல அப்படி என்ன இருக்கு? அந்த ரூம்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரகுன்னு ஒரு பையன் தங்கியிருந்தான். University rank holder. ஒரு நாள் எக்ஸாமுக்கு படிக்கும்போது ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாம ஃபேன்ல தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த ரூம்ல யாரு தங்கினாலும் எக்ஸாம் ஹாலுக்கு போக முடியாது. அதுக்கு முன்னாடியே ஏதாவது ஆயிடும். ஆனா கார்த்திக் இதெல்லாம் நம்ப மாட்டான். பேயாவது பிசாசாவது எல்லாம் சும்மா சொல்லிட்டு வார்டன் கிட்ட சண்டை போட்டு அதே room number three nought two கீயை வாங்கினான். வார்டனும், தம்பி எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்ற, உன் இஷ்டம்னு கீயை கொடுத்துட்டாரு. கார்த்திக் அந்த ரூம் கதவை திறக்கிறான். உள்ள கால் எடுத்து வச்ச உடனே ஒரு வித்தியாசமான மக்குன வாடை, ராட்டன் ஸ்மெல், மூக்க தொலைக்கிற மாதிரி அடிச்சுது. சி, என்னடா இது, கிளீன் பண்ணவே மாட்டாங்களா? கிளீன் பண்ணாலும் அந்த வாடை போகாது தில்லை. அது இறந்து போன உடம்புல இருந்து வர்ற வாடை. கார்த்திக் ஜன்னலை திறந்து வச்சான். ரூம் ஃபுல்லா டஸ்ட். பழைய கேலண்டர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே நின்னு போயிருந்துச்சு. கார்த்திக் அவனோட புக்ஸ், க்ளோத்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு, பாத்தீங்களாடா சீனியர்ஸ், ஒரு பேயும் ஒன்னும் இல்ல கெத்தா சொன்னான். ஆனா அவனுக்கு தெரியாது, அந்த ரூம்ல அவன் மட்டும் இல்ல, இன்னொருத்தரும் இருக்காங்கன்னு. முதல் நாள் ராத்திரி டைம் பன்னெண்டு மணி. கார்த்திக் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். ஹாஸ்டல் ஃபுல்லா அமைதியா இருந்துச்சு. திடீர்னு அவன் டேபிள் மேல இருந்த வாட்டர் பாட்டில் தன்னாலே கீழே டாப்னு விழுந்துச்சு. கண்ணை முழிச்சு பார்த்தான். சரி, காத்துல விழுந்திருக்கும்னு நினைச்சு அதை எடுத்து வச்சுட்டு படுத்தான். அடுத்த பத்து நிமிஷத்துல அவனோட ஸ்டடி சேர் கீச்னு யாரோ இழுக்கிற மாதிரி சத்தம். கார்த்திக் டக்குன்னு எழுந்து லைட்டை போட்டான். அங்க யாரும் இல்ல. ஆனா டேபிள் மேல இருந்த புக்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி வச்சிருந்துச்சு. அதுவும் கரெக்டா டெத் அண்ட் சூசைட் பத்தின சாப்டர் ஓபன் ஆகி இருந்துச்சு. டே போதும்டா, அவன் தைரியமான ஆளுதான், ஆனா எனக்கு பிபி ஏறுதுடா, அவன் ஓடி இருக்க வேண்டியது தானே. கார்த்திக் கொஞ்சம் பயந்தான். ஆனா வெளியே காமிச்சுக்கல. காத்துல புக்கு திறந்திருக்கும்னு மனசை தெத்திக்கிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு படுத்தான். ஆனா அன்னைக்கு ராத்திரி அவன் காதுல படிடா, எக்ஸாம்க்கு படிடான்னு ஒரு ஈரமான குரல் விஸ்பர் பண்ற மாதிரி கேட்டிருக்கு.
ஒரு மாசம் ஓடிடுச்சு. சின்ன சின்ன சத்தம் கேட்குமே தவிர பெருசா ஒன்னும் நடக்கல. அப்போதான் செமஸ்டர் எக்ஸாம் வந்துச்சு. அன்னைக்கு நைட்டு கார்த்திக் ரொம்ப சீரியஸா படிச்சிட்டு இருந்தான். டைம் நைட் ரெண்டு மணி. வெளியே பயங்கரமான மழை. கரண்ட் வேற கட் ஆகிருச்சு. ஹாஸ்டல் ஃபுல்லா இருட்டு. கார்த்திக் மட்டும் ஒரு சின்ன எமர்ஜென்சி லைட் வச்சு படிச்சிட்டு இருந்தான். திடீர்னு அவன் ரூம் கதவு டும் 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 னு யாரோ தட்டுற சத்தம். த பேலியன். கார்த்திக் பயந்து போய் யார் அது னு கேட்டான். வெளியே இருந்து எனக்கு நோட்ஸ் வேணும், நோட்ஸ் குடு னு ஒரு குரல். அது கார்த்திக்கோட ஃப்ரெண்டு குரல் மாதிரி தெரிஞ்சதால அவன் கதவை திறந்தான். ஆனா காரிடோர்ல யாருமே இல்ல, எம்டியா இருந்துச்சு. டே, கதவு சாத்திட்டு உள்ள போக சொல்லுடா. கதவை சாத்திட்டு வேற வழி இல்லாம படிக்க உள்ள வந்தான். அப்பதான் அவன் கவனிச்சான், அவனோட பென்னா டேபிள் மேல இல்ல. தேடி பார்த்தான், அது சீலிங் ஃபேன் மேல ஒட்டி வச்சிருந்துச்சு. பயமா இருக்கு. கார்த்திக் மேல பார்த்த உடனே ஃபேன் ஸ்விட்ச் போடாமலே வேகமா சுத்த ஆரம்பிச்சுது. எமர்ஜென்சி லைட்டு மின்னி மின்னி எரிய ஆரம்பிச்சுது. ரூம் டெம்பரேச்சர் ஜில்லுன்னு மாறிடுச்சு. கார்த்திக்கு வாயிலம் நடுங்க ஆரம்பிச்சுது. திடீர்னு அவனுக்கு பின்னாடி இருந்து ஒரு மூச்சு காத்து அவன் கழுத்து மேல பட்டுச்சு. கார்த்திக் மெல்ல திரும்பி பார்த்தான். ஐயோ மச்சான் வேணாண்டா, சீக்கிரம் சொல்லுடா என்ன பார்த்தான். அங்க அவனுக்கு பின்னாடி ஒரு உருவம், காலேஜ் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு, கழுத்து எல் ஷேப்ல உடைஞ்சு போய், கண்ணு ரெண்டும் ரத்தம் மாதிரி செவந்து போய், அது கார்த்திக் முகத்துக்கு நேர வந்து, நான் தான் ஃபெயில் ஆயிட்டேன், நீயும் ஃபெயில் ஆயிடு, ஹா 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 சிரிச்சுக்கிட்டே கார்த்திக் கழுத்தை புடிச்சுது. த பேலியன். கார்த்திக் அம்மான்னு கத்திக்கிட்டே அவனை தள்ளி விட்டுட்டு ரூம் கதவை திறந்து வெளியே ஓடுனான். காரிடோர் ஃபுல்லா ஃபெயில் ஆயிடு ஃபெயில் ஆயிடுன்னு அந்த குரல் எக்கோ ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அவன் ஸ்டேர்ஸ்ல உருண்டு விழுந்து வார்டன் ரூம்க்கு போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். மறுநாள் காலையில கார்த்திக் கண்ணை முழிச்சு பார்த்தா அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்தான். அவன் கழுத்துல அஞ்சு விரல் தடம், ஃபிங்கர் மார்க்ஸ் கருப்பா பதிஞ்சிருந்துச்சு. அப்போ கார்த்திக் உயிரோட இருக்கானா? உயிரோட இருக்கான். ஆனா அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவன் மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு. எனக்கு எக்ஸாம் இருக்கு, எனக்கு எக்ஸாம் இருக்குன்னு புலம்பிக்கிட்டே இருக்கானாம். காலேஜ் மேனேஜ்மெண்ட் அந்த ரூம் நம்பர் த்ரீ not டூவை பெர்மனண்டா சிமெண்ட் வச்சு பூட்டிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து பல வருஷம் ஆச்சு. ஆனா இன்னைக்கும் அந்த ஹாஸ்டல் பக்கம் போறவங்க ராத்திரி நேரத்துல நோட்ஸ் குடு நோட்ஸ் குடுன்னு ஒரு குரல் கேட்கறதா சொல்றாங்க. சோ மக்களே, உங்க ஹாஸ்டல்ல இப்படி ஏதாவது ஃபார்பிடன் ரூம் இருக்கா? இருந்தா அதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது Thillaiyin Marmangal. உங்கள் இரவுகளை இனிமேல் தூக்கமில்லாமல் ஆக்கும். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நான் போய் எங்க அம்மா கிட்ட படுக்க போறேன்டா. பாய் மக்களே, ஸ்டே சேஃப், பாய்.